ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது இவனும் இராமனே கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் பதினைந்து. நேத்ரா கத்தியதை கேட்டு அப்படியே திகைத்து நின்று அவள் காட்டிய திசையை பார்த்தான் ராம். உடனே அவனுக்கும் மிகவும் ஆச்சரியமாக போனது. நேத்ராவும் வியப்பில் தன் கண்களை அகல திறந்து நின்றிருந்தாள். அந்த இடம் மட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு ராம், இல்லையாடா? ஆமா நேத்ரா, மற்ற இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் ரொம்ப டிஃபரெண்ட்டாக தான் இருக்குது. வா போய் என்னன்னு பார்ப்போம். சுற்றிலும் பச்சை பசேலென செடிகளும் கொடிகளுமாக வரிசை கட்டி இருந்தது. ஆனால் அந்த இடத்தில் மட்டும் ஒரே மாதிரி சீராக இல்லாமல் ஆங்காங்கே வளர்ந்து அழகாக இருந்தது. இது என்ன பார்க்க ஏதோ டிசைனாக வரைஞ்ச மாதிரி இருக்கே, உனக்கும் அப்படி தோணுதா நேத்ரா? ஆமா ராம், நானும் அதை தான் யோசிச்சுட்ருக்கேன். இதில் இருந்து நமக்கு ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குல்ல? Yes, you are correct. இப்படியும் அப்படியும் அந்த இடத்தையே சுற்றி சுற்றி பார்த்தனர். ராம் தன்னுடைய முகத்தை எல்லா திசைகளிலும் திருப்பி திருப்பி அங்கேயே சிறிது நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தான். திடீரென உற்சாகமாக கூக்குரலிட்டான். Yes, I got it Nethra. அந்த இடம் நமக்கு என்ன சொல்லுதுன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டியா? என்னடா அது? ஆர்வமாக கேட்டாள் நேத்ரா. இதோ இந்த பக்கமாக வந்து இங்கே நின்றுட்டு பாரேன், ஏதோ ஒரு ஷேப்பில் இருக்குது, ஓ என்ற எழுத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுடி. நேத்ராவும் அவன் கூறியது போல் நின்று பார்த்தாள். அவளுக்கும் அவனுடைய அந்த உற்சாகம் தொற்றி கொண்டது. எஸ் ராம், ஓன்னு தான் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு ஏதாவது புரியுதா? நாம் தேடிட்டு வந்த அந்த ஏழு மூலிகையில் ஒரு மூலிகையோட பெயர் ஓமவள்ளி. ஒருவேளை அதுவா இருக்குமோ? அந்த பெரியவர் சொன்ன அடையாளம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நேத்ரா. நேத்ரா வியப்பாக அவனை பார்த்தாள். எஸ், வெரி கரெக்ட், அதே தான். இந்த ஓன்ற ஷேப்பில் வளர்ந்து இருக்கிறது தான் ஓமவள்ளின்ற மூலிகை. இன்னும் கொஞ்சம் அருகில் சென்று பார்த்தான் ராம். ஆமாம், இப்போ நல்லா கிளியராக தெரியுது. ஓ வடிவத்தில் எவ்வளவு அழகாக வளர்ந்து நிற்குது பாரேன். It's something unbelievable. அதுதான் இது தெய்வீகம் நிறைஞ்சதுன்னு அந்த பெரியவர் சொன்னார்ல, அது சரிதான். இந்த ஒரு காட்டுக்குள்ளே இப்படி இந்த மாதிரி வளர்ந்து இருக்குதுன்னா அந்த கடவுள் கடவுள் நினச்சா மட்டும்தான் முடியும் இல்லையா? Yes, of course. நானே இதை பறித்து எடுக்க எடுக்கிறேன் நேத்ரா. இது எனக்கான டார்கெட் இல்லையா? நான் செஞ்சாதான் முழு பலன் கிடைக்கும். ஸோ நானே செய்கிறேன்.
சரிடா. அந்த இடத்தில் நன்றாக சம்மணம் போட்டு உட்கார்ந்து கொண்டான் ராம். பிறகு ஓ வடிவத்தில் இருக்கும் அந்த மூலிகைகளை தன் கைகளால் பறித்து தான் கையோடு கொண்டு வந்திருந்த ஒரு சிறு பையை வெளியே எடுத்து அதில் போட்டு கொண்டான். உள்ளே வை வைத்து கொண்டான். எனக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நேத்ரா. ஏழில் ஒன்று எடுத்தாச்சு. என் சீதா நல்லபடியாக எந்திரிக்கிறதுக்கான மொத படியில் காலை வச்சாச்சு. சீக்கிரமாக ஒவ்வொரு படியாக ஏறி ஜெயிச்சிருவோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது இல்லையா? அஃப்கோர்ஸ் ராம், இதில் என்ன டவுட்? கண்டிப்பாக நீ ஜெயிப்ப. சீதா சரியாயிடுவா. அவனுடைய கைகளை பற்றி குலுக்கினாள். இருவர் முகத்திலும் சந்தோஷம் கரை புரண்டது. சரி, இப்போ அடுத்ததாக எந்த பக்கம் போகணும்? மேப்பில் இருந்திருக்கும்ல, நீ பார்த்து நோட் பண்ணி வச்சிருக்கியா? ஆமாம் நேத்ரா, இங்கேருந்து சவுத் சைடில் போனால் ஒரு ஊர் வரும். நாம் இப்போ அங்கே போய் ஏதாச்சும் ஒரு ரூம் எடுத்து இன்றைக்கி அங்கே தங்கிட்டு அப்படியே மேப்பை பார்த்துக்கலாம். அடுத்த மூலிகைக்கு எப்படி எங்கே எந்த பக்கமாக போகணும், மூலிகை எங்கே இருக்கும், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நாளைக்கு காலையில் அங்கேருந்து கிளம்பி நம்ம அடுத்த டார்கெட்டை நோக்கி நம்ம ஜ ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன ஓகேயா? ம் ஓகே ராம். மணி இப்போ நாலாக போகுது. அதனால் நீ சொல்கிற மாதிரியே செய்வோம். சரி வா கிளம்பலாம். அப்படியே அடுத்த பயணத்துக்கு நமக்கு ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் தேவைப்பட்டாலும் செஞ்சுக்கலாம். ம் ஓகே. இருவரும் அங்கிருந்து தெற்கு திசை நோக்கி நடந்தார்கள். கொஞ்ச தூரம் சென்றதும் மனது மனித நடமாட்டம் ஆங்காங்கே தெரிய ஆரம்பித்தது. ஊர் அருகில் வந்து விட்டதை உணர்ந்து கொண்டனர். ஊரை நெருங்கியதும் கவனித்தனர். ஓமவல்லிப்பேட்டை உங்களை வரவேற்கிறது. இருவரும் ஊருக்குள் நடந்தனர். இடம் பாற்கடல். சுவாமி. என்ன தேவி, உன் முகத்தை பார்த்தால் மிகவும் சந்தோஷமாக இருப்பது போல் தெரிகிறதே. ஆம் சுவாமி, என் மனம் சந்தோஷக் கடலில் மிதக்கிறது. ஓ, உன் இத்தனை மகிழ்ச்சிக்கு காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா தேவி? தங்களுக்கு எதுவும் தெரியாதா என்ன? ஒன்றுமே அறியாதவர் போல் வினவுகிறீர்களே. தெரியும் தேவி, ஆனாலும் அதை நீயே உன் வாயால் கூறினால் நான் மிகவும் சந்தோஷமடைவேன் தேவி. நம் பக்தன் ராமை கவனித்தீர்களா பிரபு? தன் முதல் டார்கெட்டை நல்லபடியாக முடித்து விட்டான். ஆம் தேவி, எனக்கும் அதில் மிகுந்த சந்தோஷம்தான். அது மட்டுமா? அந்த ராமாயணத்து ராமனுக்கு தான் சற்றும் சளைத்தவன் இல்லை, தானும் ஒரு ஏகபத்தினி விரதனே என்பதை நிரூபித்து விட்டானே. அதுதான் எனக்கு இன்னும் ஆனந்தத்தை அளிக்கிறது லக்ஷ்மி. அவனை நினைத்தால் கொஞ்சம் பெருமையாகவும் இருக்கிறது. நான் தான் அப்போதே கூறினேனே பிரபு, அவன் அந்த ராமாயணத்து ராமனை விட ஒரு படி மேல் என்று. பார்த்தீர்களா, தன் மனைவியை தவிர இன்னொரு பெண்ணை மனதால் கூட நினைக்க மாட்டேன் என்று கூறியதை. அது மட்டுமா கூறினான்? அவ்வாறு ஒருவேளை இன்னொரு பெண்ணை மணம் புரிய நேர்ந்தால் தன் உயிரையே தியாகம் செய்வேன் என்று கூறியதை கவனித்தீர்கள் தானே?
ஆம் ஆம் தேவி, நீ கூறியதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அவனுடைய சவாலில் ஒரே ஒரு இலக்கு மட்டும்தான் நிறைவேறியிருக்கிறது. இன்னும் ஆறு மூலிகைகளை அவன் தேடி எடுக்க வேண்டும். போக போக சவாலும் சோதனைகளும் மிகவும் டஃப்பாக இருக்கிறது இருக்கப் போகிறது தேவி. அவன் அதை தன் மன உறுதியாலும் தைர தைரியத்தாலும் தான் முடிக்க முடியும். பார்க்கலாம் பிரபோ, உங்கள் லெவலுக்கு கண்டிப்பாக அவனும் டஃப் கொடுப்பான் சுவாமி. தங்களுக்கு அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இழுத்தார் லக்ஷ்மி தேவி. ஆனால் என்ன தேவி? நான் இப்படி அவனை பற்றி பெருமையாக கூறுகிறேன் என்பதற்காக அவன் இதில் ஜெயிக்கக்கூடாது என்று நினைத்து அவனை பாடாய் படுத்தி எடுக்காதீர்கள் பிரபு. கொஞ்சம் அடக்கியே வாசியுங்கள். என்ன தேவி இப்படியெல்லாம் பேசுகிறாய்? என்னை ஒரு கொடுமைக்காரனாக சித்தரிக்கிறாய் தேவி. நான் என்ன அப்படியாயிருக்கிறேன்? ஹம் முகத்தை வெடுக்கென்று திருப்பிக் கொண்டார் தேவி. வர வர நீ பூலோகத்து பெண்களைப் போல் மாறிக்கொண்டிருக்கிறாய் தேவி. அவர்கள் காற்று உன் பக்கம் வீசிவிட்டதா என்ன? அடிக்கடி என் மீது கோபப்படுவதும் முகத்தை திருப்பிக் கொள்வதுமாக இருக்கிறாய் தேவி நீ. ஓ, அப்படியென்றால் தாங்கள் கூறுவதைத்தான் நானும் கூறுகிறேன். பூலோகத்து ஆண்களின் காற்று தங்கள் பக்கம் வீசுகிறதா பிரபு? நான் முகத்தை திருப்பிக் கொண்டால் தாங்கள் ஏன் என்னை கவனிக்கிறீர்கள்? தங்கள் வேலையை பா கவனிக்க வேண்டியதுதானே. அது சரி, எனக்கு தேவைதான் இது. முணுமுணுத்து கொண்டே தேவியை கவனியாதவர் போல் அந்த பக்கம் திரும்பி அமர்ந்தார் நாராயணர். அங்கே என்ன முணுமுணுப்பு? ஒன்றுமில்லை தேவி, நீ கோபத்திலும் எவ்வளவு அழகாக இருக்கிறாயே என்று வியப்புடன் கூறிக்கொண்டிருந்தேன் தேவி. போங்கள் பிரபு, தங்களுக்கு எப்போதும் குறும்புதான். லக்ஷ்மி தேவியின் முகம் நாணத்தால் சிவந்தது. அத்தியாயம் பதினாறு. ஓமவல்லிப்பேட்டை பெயர் பலகை ராமையும் நேத்ராவையும் வரவேற்றது. இருவரும் ஊருக்குள் நடந்தனர். சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகு அங்கு ஒரு இடத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்தது. அவர்களிடம் கேட்டு தங்குவதற்காக ஒரு ஹோட்டலை சென்றடைந்தனர். ஹோட்டல் அறைக்கு வந்த பின் முதலில் குளித்து முடித்தனர். பிறகு இருவருமாக அந்த வரைபடத்தை விரித்து வைத்துக்கொண்டு அமர்ந்தனர். இப்போ நாம் இருக்கிறது இந்த இடம்னு நினைக்கிறேன் ராம். இதுதான் நாம் இப்போ இருக்கிற ஓமவல்லிப்பேட்டை. நான் சொல்கிறது சரியா? எஸ் நேத்ரா, கரெக்ட். நாம் இங்கேருந்து எப்படி எந்த வழியாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்றதான் நான் இப்போ நோ நாம் இப்போ நோட் பண்ணணும். இருவரும் அதில் ஆழ்ந்து போயினர். சிறிது நேரத்திற்கு பிறகு ராம் நிமிர்ந்து உட்கார்ந்தான். என்ன நேத்ரா, can you understand? இங்கேருந்து இதோ ஆரோ மார்க் இந்த பக்கம் இருக்குது, கிழக்கு திசைன்னு போட்டிருக்கு. ஸோ நாம் இப்போ ஈஸ்ட் சைடில் நம்ம ட்ராவலை ஆரம்பிக்கணும், கரெக்டா? ம் ஆமாம்.
கிழக்கு பக்கம் பார்த்து ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல ஏதோ தெரியுது பாரேன். இது என்னது? தண்ணி மாதிரி இருக்குது. கடல்னு நினைக்கிறேன். எஸ், கடல் தான். இந்த கடலுக்கு உள்ளே தான் மூலிகை இருக்கிற மாதிரி இதில் காமிக்குது. ஆமாம் ராம், சரிதான். நாம் எடுக்க வேண்டிய அடுத்த மூலிகை இந்த கடலில் தான் இருக்குது. உனக்கு நீச்சல் தெரியுமா? எனக்கு தெரியும். எனக்கும் தெரியும். நல்ல வேளை, எப்போவோ ஒரு காலத்தில் ஆசைப்பட்டு கற்றுக்கிட்டது இப்போ யூஸ் ஆக போகுது பாரேன். அப்புறம் அங்கே இருந்து தெற்கு நோக்கி போகணும்னு சொல்லுது. அங்கே கொஞ்சம் தூரம் நடந்தா இது என்ன மலை மாதிரி தெரியுதே. வாவ் ஜாலி, மலை மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். சூப்பர். ம் மலை மேலே ஏறினா தான் மூணாவது மூலிகை எடுக்க முடியும் போல். கஷ்டமாக இருந்தாலும் சம்திங் இன்ட்ரெஸ்டிங். எப்படியோ எனக்கு சீதா நல்லா ஆனானா சரிதான். உனக்கு மலை மேலே ஏற பயமா இல்லையா ராம்? சீதாவை நினச்சி ஏறினா பயமெல்லாம் போயிடும் நேத்ரா. அவளுக்காகத்தானே இதெல்லாம் செய்கிறேன். So no problem. அவள் எந்திரிச்சு உட்காந்து என் கூட பழையபடி சந்தோஷமாக இருப்பான்னா அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். மலை மேலே தானே ஏறணும், ஒரு கை பார்த்துட வேண்டியதுதான். ம் குட். உனக்கு பயமா இல்லையா நேத்ரா? ம் எனக்கு ஆசையாக இருக்குது போகணும்னு. இதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே ஓகே, நல்ல ஆசை தான். அது சரி, இப்போ தூங்குவோமா? நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்து கிளம்புவோம். மலை மேலே ஏறுறதுக்கு தேவையான ரோப்பெல்லாம் கூட வாங்கிட்டு போகலாம் போகிறப்ப. சரி. பிறகு இருவரும் தூங்க தயாரானார்கள். நீ கட்டிலில் படுத்துக்கோ நேத்ரா, நான் கீழே படுத்துக்கிறேன். ஏண்டா நீயும் மேலேயே படுத்துக்கோடா, எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை. இல்லடி, எனக்கு நிறைய இடம் வேணும். ரெண்டு நாளாக அலைஞ்சிட்டு இருந்தது ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் நான் கீழேயே படுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. படுத்த சிறிது நேரத்தில் இருவரும் தூங்கி போனார்கள். அடித்து போட்ட மாதிரி படுத்திருந்தனர் இருவரும். காலையில் ராம் தான் முதலில் எழுந்தான். ஏழு மணியை காட்டி காட்டியது கடிகாரம். நேத்ராவை எழுப்பிவிட்டு அவன் குளிக்கச் சென்றான். இருவரும் தயாராகி அங்கேயே சாப்பிட்டு முடித்து கிளம்பும் போது மணி ஒன்பதாகி இருந்தது. முதலில் ஒரு கடைக்கு சென்று தேவையானதை வாங்கி கொண்டார்கள். பிறகு கிழக்கு பக்கமாக தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். இருவரும் பேசிக்கொண்டே நடந்தனர். அப்புறம் ராம், நீயும் சீதாவும் லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா? அரேஞ்சு மேரேஜ் தான். என் அம்மாவும் அப்பாவும் அவளை ஒரு தடவை கோயிலில் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சு போய் தான் யாருன்னு விசாரித்து பொண்ணு கேட்டு போனாங்க. அவங்க ஃபேமிலிக்கும் இதில் இஷ்டம்தான். ஆனால் என்ன, அவளோட ஜாதகப்படி வீட்டுக்கு மூத்த பையனுக்கு தான் கட்டி கொடுக்கணுமா அப்படின்னு அவங்க அப்பா மொதல் கொஞ்சம் தயங்கினாரு. அதுக்கப்புறமா எங்கள் அப்பா தான் அவர்கிட்ட பேசி சம்மதிக்க வச்சார். அப்புறம் என்ன, உடனே எல்லா ஏற்பாடும் வேகமாக நடந்துச்சு. நாங்கள் பொண்ணு பார்க்க போனோம். பார்த்த உடனே எனக்கும் பிடிச்சி போச்சு, அவளுக்கும் பிடிச்சிருச்சு. ரெண்டு வீட்லேயும் பேசி உடனே நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டாங்க. மேரேஜுக்கு தான் நான் உங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருந்தேனே, நீங்களும் எல்லாரும் வந்தீங்களே.
ஆமாம் ஆமாம், நம்ம செட்டில் பாய்ஸில் உனக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆச்சு இல்லையா? ஆமாடி, வெட்கத்துடன் சிரித்தான் ராம். அதை பார்த்து நேர்த்தாவும் நேத்ராவும் சிரித்தாள். இதுக்கு ஏண்டா வெட்கப்படுற? அது சரி, நீயும் சேதுவும் எப்போ பழக்கம் ஆனீங்க? எப்போ லவ் வந்தது ரெண்டு பேருக்கும்? காலேஜில் சேர்ந்து படிச்சிங்களா என்ன? இல்லை இல்லை, காலேஜிலலாம் ஒன்றும் ஒன்றா படிக்கலை. நான் மைக்ரோபயாலஜி மைக்ரோபயாலஜி முடித்தப்புறம் திடீர்னு எனக்கு சித்த மருத்துவம் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அதனால் லைப்ரரிக்கு அடிக்கடி போவேன். அது சம்மந்தமான புக்ஸ் கொண்டு வந்து படிப்பேன். அங்கே தான் சேது பழக்கம் ஆனான். ஒரு வருஷம் இருக்கும். அவன் சித்த மருத்துவம் படிச்சிருக்கான். அதனால் ரெண்டு பேரும் அதை பற்றி தான் பேசிகிட்ருப்போம். ரொம்ப டேலண்டட் பர்சன். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் அவன் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான். எனக்கு அப்போதைக்கு அப்படி எந்த ஒரு எண்ணமும் தோணலை. அதனால் அவனோட லவ்வை அப்போ ஏற்றுக்கலை. அந்த கொடைக்கானல் ட்ரிப்பில் தான் என்னோடய லவ்வை சொல்கிறதா இருந்தேன். அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடந்து போச்சு. இப்போ இங்கே உன் கூட கிளம்புறதுக்கு முன்னாடி தான் அவன்கிட்ட என் லவ்வை சொன்னேன். வெற்றிகரமாக நான் என்னோடய ஜேர்னியை முடிச்சுட்டு சாகசம் பண்ணிட்டு வந்துடுறேன். வந்த உடனே கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சொல்லிவிட்டு சிரித்தாள் நேத்ரா. அவளுடைய முகத்தில் சேதுவின் நினைவின் தந்த ஒரு பரவசமும் வெட்கச் சிரிப்பும் இழையோடியது. சூப்பர் டி, ஆக நீ ஒரு சாகச பெண்மணி இல்லையா? சேது ரொம்ப லக்கி தான். அவனும் தன் தோழியின் சந்தோஷத்தில் பங்கு கொண்டான். முகம் முழுவதும் புன்னகை மலர இருந்தான். அவரவர் துணைகளின் நினைவுகளில் மூழ்கியதில் சிறிது நேரம் இருவரும் மௌனமானார்கள். ராம் சீதாவோடும் நேத்ரா சேதுவோடும் மனதில் டூயட் பாடிக்கொண்டிருந்தனர். சிறிது தூரம் அமைதியாகவே நடந்து கொண்டிருந்தனர். ராம் தான் அமர்ந்த அந்த அமைதியை கலைத்தான். அப்புறம் நீ என் கூட வர்றதை பற்றி சேது என்ன சொன்னார்? த்ரீ மந்த்ஸ்னா அப்ஜெக்ஷன் எதுவும் சொல்லலையா? ஆனால் நேத்ராவிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. என்னடி நான் கேட்டுட்ருக்கேன், நீ பதிலே பேசாமல் வர்ற? அதற்கும் பதில் இல்லாமல் போகவே நின்று திரும்பி பார்த்தான் ராம். ஆனால் நேத்ரா அங்கு நேத்ரா அங்கு இல்லை. கண்ணு கெட்டிய தூரம் வரை அங்கு யாருமே இல்லை. ஏ நேத்ரா, நேத்ரா! அவன் அழைப்பிற்கும் பதிலில்லை. எங்கே போனா இவ? இங்கே என் கூடவே தானே வந்து நடந்து வந்துட்டு இருந்தா. அதுக்குள்ளே எங்கே போனா? அவ எப்படி எங்கேயும் போவா? என்ன ஆச்சு? நேத்ரா எங்கடி போன? ஒருவேளை வேணும்னே எங்கேயாச்சும் ஒளிஞ்சிட்டு வேடிக்கை பண்றியாடி? அதற்கும் பதிலில்லை. அப்படின்னாலும் இங்கே ஒளிஞ்சிக்க இடம் எங்கே மறைவா இருக்கு? ஐயோ நேத்ரா எங்கே போனா? நேத்ரா, என் நேத்ரா! இப்போது ராம் கொஞ்சம் பதட்டமானான். சுற்றியும் பார்த்தான். பயத்திலும் பதட்டத்திலும் அவனுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து விட்டது. நேத்ரா! என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்க வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.